Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். ஏ ஸ்டார்டிங் செவன் பார்த்துருவோமா? மேட்ச் இருக்குல்ல இன்றைக்கி, second match and last match in Hyderabad. அதுக்கப்புறம் வேறு ஊருக்கு போகணும் தெரியும் உங்களுக்கு. எட்டு மேட்ச்சில் ஏழு மேட்ச் கன்ஃபார்மாக ஜெயிக்கணும். ஜெயிச்சா குவாலிஃபைடு. ஒவ்வொரு மேட்சும் நாக் அவுட்டாக நினச்சிங்க, குவார்டர் ஃபைனல் செமி ஃபைனல் நினச்சி விளையாட வேண்டியது தான். வாழ்த்து பாடலை ஒன்று பாடி விட்ருவோம். உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. ஏன்னா நான் பாடாதனால தான் தோக்குறாங்கன்னு வேறு நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டு. அண்ட் அந்த கோச் பவனம் பழி சொல்கிற மாதிரி என்ன பழி சொல்கிறீங்க. எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், தட்டுறோம் தூக்குறோம். Starting seven is very very important. I'm sure ரெண்டு ரைடர் அஞ்சு டிஃபெண்டர் போகிற தமிழ் தலைவாஸ் அப்புறம் வரேன். அவங்களுக்கு போவோம். ஃபஸ்ட்டு தெலுங்கு டைட்டன்ஸ் கண்டிப்பாக விளையாட போகிறவங்க வந்து ஓம்காரா பட்டேல் ரைடர் விளையாடுவார், ச சஞ்சீவி விளையாடுவார், பிரஃபுல் சவாரி விளையாடுவார். பவன் ஷெராவத் விளையாடுவாரா மாட்டாரா, ஃபஸ்ட்டு வருவாரா, எவ்வளோ நேரம் விளையாடுவார், சப்ஸ்டியூட்டை வருவாரா, என்ன மேனேஜ்மெண்ட் தலையிட்டு எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டாங்களா, நமக்கு ஒன்றும் தெரியல. அதை பற்றி ஜாஸ்தி பேச முடியாது. பவன் ஷெராவத் விளையாடுற மாதிரியே வச்சுப்போமே. கண்டிப்பாக பவன் ஷெராவத், ஓம்காரா, சஞ்சீவி இந்த மூணு ரைடர் நம்புவாங்க. நடுவில் கோச்சு மூடை பொறுத்தது சப்ஸ்டியூட்டை யார் யார் வர போகிறாங்கன்னு. டிஃபென்ஸில் கண்டிப்பாக சந்தீப் தூல் லெஃப்ட் கார்னர், அவர் முப்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்துக்கார் இந்த சீசன், அவர் விளையாடுவார். மோஹித் அங்கிட்ட ஒரு மோஹித் இருக்கார், இருபத்தாறு பாயிண்ட்டு பதினோரு மேட்ச்சில். அப்புறம் அஜித் பவர் லெஃப்ட் கவர், அவர் ஒரு இருபத்தோரு பாயிண்ட் பதிமூணு மேட்ச்சில் அவர் விளையாடுவார். அது இல்லாமல் அவங்ககிட்ட மில்லர் ஜபாரின்னு இருக்கார், அவர் ஒரு பதி பதிமூணு பாயிண்ட் எடுத்துக்காரு. ஹமீத் நேடர் அவர் ஒரு பத்து பாயிண்ட் எடுத்திருக்காரு. முக்கியமாக அவங்களுக்கு மெயின் டிஃபெண்டரு பர்வேஸ் பன்ஸ்வாலா தான். அவர் உட்கார வச்சு பாதி நேரம் வாமா மின்னல் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அமிச்சு அமிச்சு விட்டுட்டு இருக்காரு. அவரோட மோரலும் ஷேட்டர் பண்ணி இவ்வளோ ரீட்டைன் பண்ண பிளேயர். போன மேட்ச் போன சீசன் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் என்னமோ எடுத்தார் அவர். இப்போ பாருங்கள் அஞ்சே அஞ்சு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. அவரோட ப்ரைடும் போய் அவரோட ஃபார்மும் போய். எனிவே ஸ்டார்டிங் செவனுக்காக சொல்கிறேன். ஸோ அவங்க ஸ்டார்டிங் செவன் இப்படி தான் இருக்கும். நம்ம பக்கம் வருவோம். கிளியர் தெளிஞ்ச ஓட மாதிரி க்ளீனாக இருக்குது. நரேந்தர் அஜிங்க்யா பவார் ரெண்டு ரைடர் அஞ்சு டிஃபெண்டரோட போயிடுங்க. தேவைப்பட்டால் சப்ஸ்டிடியூட்டில் வந்து உங்களுக்கு Vishal Chahal special time waste பண்ணும்போதெல்லாம் விஷால் ரொம்ப யூஸ்ஃபுல். மைண்ட் ஒரு சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுட்டே இருக்கும். உங்கள் டயத்தை பார்க்குற நீங்கள் இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களை அவுட் பண்ணுவாங்க, தூக்கி வெளில தள்ளிடுவாங்க. அதனால் மைண்டில் கேல்குலேட் பண்ணணும். Is very good. ஒவ்வொரு வாட்டி டைம் வேஸ்ட் அப்போ செகண்ட் ஹாஃபில் அவர் தான் வராரு உள்ள. அது ரொம்ப முக்கியம். எப்போ டைம் வேஸ்ட் பண்ணணுன்றது. முப்பது செகண்டா, பதினஞ்சு செகண்டா, பத்து செகண்டா, நாலு செகண்டா, நம்ம எப்படி வந்து அடுத்த ரைடு எடுக்கிறது டைம் இருக்கா, அடுத்த ரைடு அவங்க வருவாங்களா, இவ்வளோ கேல்குலேஷன் is very good. கண்டிப்பாக விஷால் சால் செகண்ட் ஹாஃபில் கொஞ்ச நேரம் வருவார். பாயிண்ட் லீடு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போங்க. போன மேட்ச் பாருங்கள், பத்து பாயிண்ட் லீடில் போயிட்டே இருந்தோம் புல்ஸுக்கிட்ட. ஸோ அது ஒரு குஷன் மாதிரி, அந்த குஷன் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு நரேந்திர அஜிங்க்யா பவார் ரெண்டு ரைடர் போதும் மெயின் லெவன் செவனில். அஃப்கோர்ஸ் சாகர் அண்ட் சால்குலியா ரெண்டு பேரும் ஃபிஃப்டி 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 பாயிண்ட்ஸ் எடுத்துட்டாங்க. இவ்வளோக்கு பாருங்கள், அங்குஷ் ஐம்பத்தொன்று, சியான் ஐம்பத்தொன்று, அவங்க தான் டாப் டிஃபெண்டர்ஸ் இந்த சீசன் இது வரைக்கும். Jaipur Pink Panther, Puneri Paltan. No wonder ரெண்டு பேர் தான் ஒன் அண்ட் டூவில் இருக்காங்க. ஏன்னா டிஃபென்ஸ் is very good. நம்ம defence very good, fifty fifty. Telugu defence வந்து ஹையஸ்டே முப்பத்தஞ்சு தான். அதனால் அங்கே டிஃபென்ஸும் கொஞ்சம் வீக்கு தான். And Sagar, Sahil Gulia, Abhishek, Mohit and Himanshu left corner. Himanshu very good assist பண்ணார் போன இதுலேயே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சொன்னார் வேறு நம்ம சாகர். ஆமாம், அவரோட அசிஸ்ட் ரொம்ப முக்கியம். நானும் சாஹில் குலியாயும் டேக்கிள் பண்ணும்போது அவர் வந்து மேலே விழுந்து அசிஸ்ட் பண்ணார் பாருங்க, ரொம்ப முக்கியம். வேடிக்கை பார்க்காம என்ன ஆகுது பாப்போமா தொடலாமா வேணாமான்னு இல்லாமல் டக்குன்னு வந்து அவர் கை பிடிச்சி இழுக்கிறது, கால் பிடிச்சி இழுக்கிறது, கோடை தொட விடையாமல் அசிஸ்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கு கண்டிப்பாக அவர் யூஸ்ஃபுல்லாக இருப்பார். ஸோ டெஃபினட்டாக சேஞ்ச் இருக்காது. அஞ்சு டிஃபென்ஸு ரெண்டு ரைடோட போவாங்க. அஃப்கோர்ஸ் தேவைப்பட்ட உங்களுக்கு பஸ்தாமி இருக்கார், மு சதீஷும் அண்ட் முத்து விளையாட வைப்பாங்க தெரியல. ஏன்னா to fag end of the tournament வந்துட்டோம், இன்னும் எவ்வளோ ஃபியூ மேட்சஸ் தான் லெஃப்ட்டு. அந்த அதனால் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. இந்த செவனோட தான் போவாங்க கண்டிப்பாக. பஸ்ஸாமி, விஷால் சால், ஜத்தின், ரோனக்கு, முத்து, சதீஷ், ச நிறைய பேர் இருக்காங்க. சப்ஜெக்ட் அது போக போக பார்ப்போம். ஸோ ஈகர்லி வெயிட்டிங். நானும் உங்களை மாதிரி என்ன நடக்க போகுது மேட்சுன்னு. ஒவ்வொரு மேட்ச் ஜெயிக்க ஜெயிக்க நமக்கு பாயிண்ட் நல்லது தானே. நேற்று மட்டும் தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் நமக்கு. ஏன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸு நம்மளோட ஒரு ரெண்டு மேட்ச் தான் எக்ஸ்ட்ரா ஜெயிச்சிருக்காங்க. நேற்று தோத்திருந்தா ஒன்றா தான் இருந்திருக்கும். எனிவே we will see போக போகன்னு. You win rank ஆட்டோமேட்டிக்காக டேபிள் மேலே போயிட்டுருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பாப்போம் என்ன ஆகுதுன்னு. அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs in matters. பரிவாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.